வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி கன்னி ராசி. உத்திரம், அஸ்தம், சித்திரை ஆகிய நட்சத்திரங்களையும் புதனை ராசிநாதனாகவும் கொண்ட கன்னி ராசி அன்பர்களே, நீங்கள் சிக்கனம் என்று கூறிக்கொண்டே தாராளமாக செலவு செய்யக்கூடியவர்கள். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஜென்மலட்சுமி, ஆடிப்பெருக்கு, வரலட்சுமி விரதம், விநாயகர் சதுர்த்தி, ரக்ஷாபந்தன் போன்ற விசேஷங்கள் வரவிருக்கின்ற அந்தந்த நாட்களில் அந்தந்த விசேஷத்திற்கு தகுந்த கடவுளை வணங்கி உங்கள் வாழ்க்கையில் ஒளியேற்றிக் கொள்ளுங்கள். இந்த மாதம் சிவ சக்தியை வணங்கி வாருங்கள், நன்மைகள் பல மேலோங்கும். இந்த மாதத்தில் மாதத்தை நடத்தும் சூரிய பகவான் பதினாறாம் தேதி வரை லாபத்திலும் பதினைந்து பதினேழுக்கு பிறகு விரயத்திற்கும் கேதுவுடன் சேர்ந்து அமரவிருக்கிறார். ராசிக்குள்ளேயே செவ்வாய், ஆறில் சேமத்தை தருகின்ற ராகு, ஏழில் கண்டசனியாக சனி பகவான், பத்தில் குரு, புதன், சுக்கிரன். பிறகு புதனும் சுக்கிரனும் இடம்பெயர்ந்து கடகத்திற்கு வரவிருக்கிறார்கள். சந்திரன் இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். சூரிய பகவான் பதினாறாம் தேதி வரை லாபத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு அரசின் மூலமாக நன்மைகளையும் சூதாட்டம், யூது யூக வணிகம் போன்றவற்றில் லாபத்தையும் தரவிருக்கிறார். பனிரெண்டுக்கு பிறகு தலை நோவு, கண்களில் பாதிப்பு, அரசாங்கத்தால் தொல்லை ஆகியவற்றை தரவிருக்கிறார். இதனால் மாதத்தின் பிற்பகுதியில் கவனமாக நடந்து கொள்வது நல்லது. உங்களுக்கு விரையாதிபதியும் சூரியனே என்பதால் செலவுகள் கட்டுக்கடங்காமல் கொண்டு சென்று விடுவார் என்பதால் செலவுகளை திட்டமிட்டு செய்து கொள்வது நல்லது. உங்கள் ராசிநாதன் புதன் முதலில் பத்திலும் பிறகு பதினொன்றிலும் வந்து அமரவிருக்கிறார். உங்கள் வாக்குவன்மை அதிகரிக்கும். உங்கள் சொல்லுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும். வருவாய் உயரும். பொருட்களை வாங்கி விற்கும் வியாபாரம் செய்பவர்களின் நிலை லாபகரமாக அமையும். தேக சுகம், தேகதிடம் அதிகரிக்கும். உயர் பதவிகள் கிடைக்கும். சத்ரு ஜெயம் உண்டாகும். அதன் மூலமாக நன்மைகளை பெறுவீர்கள். புண்ணிய காரியங்களில் ஈடுபடுவீர்கள். கணக்காளர் தொழிலில் லாபம் ஓங்கும். சொல் வன்மையால் அதிக சம்பாதிக்கும் வாய்ப்புகள் உண்டாகும். ராசிக்குள்ளேயே செவ்வாய் அமர்ந்திருப்பது சிறப்பல்ல. அவர் எட்டு மற்றும் மூன்றாம் வீடான வீட்டின் அதிபதியும் ஆவார். உங்கள் தைரியம் குறையும். எல்லோரும் உங்களுக்கு எதிரிகள் போன்று தோற்றம் தருவார்கள். பல வகையிலும் பிறரால் குற்றம் சுமத்தப்படுவீர்கள். உங்கள் குணமும் கெட்டுப்போகும்.
உடம்பில் காயம் உண்டாகும். மன வருத்தம் ஏற்படும். எப்பொழுதும் கவலையுடனேயே காணப்படுவீர்கள். ஆறில் நிற்கும் ராகு பகவானால் பணம் பல வகையிலும் வந்து சேரும். திருப்தியான மனநிலை உண்டாகும். தனியாக பணம் சம்பாதித்து தனியாக பணம் சம்பாதிப்பது மட்டுமல்லாமல் பிறரது பணமும் உங்களுக்கு வந்து சேரும். சத்ரு நாசம் உண்டாகும். வாழுகின்ற இடத்தில் இவருக்கு மதிப்பும் மரியாதையும் உண்டாகும். கணவன் மனைவியிடையே ஒரு விதமான புரிந்து கொள்ள முடியாத பிணக்கு தோன்றும். மனதில் அதிருப்தி இருந்தாலும் அதை காட்டிக்கொள்ள மாட்டீர்கள். குழந்தைகள் செயல்பாடு ஒரு சில ஒருவித அதிருப்தி தருவதாக வினோதமானதாக தோன்றும். கல்வி கற்கும் மாணவர்கள் தங்கள் கல்வியில் இயல்பாக செயல்பட்டு வெற்றி பெறுவார்கள். ஏழில் நிற்கும் கண்ட சனியாகிய சனி பகவானால், பத்தில் நிற்கும் குரு பகவானாலும், பனிரெண்டில் நிற்கும் கேது பகவானாலும் என்ன பலன்கள் என்பதை பார்க்கலாம். எல்லாவற்றிலும் பிறர் தயவை எதிர்பார்க்க வேண்டியிருக்கும். ஆரோக்கியம் கெடும். விரும்பிய இஷ்டமான காரியங்களை செய்ய முடியாது. மனச்சோர்வு, உடற்சோர்வு ஆகியவை உண்டாகும். ஏதாவது ஒரு வகையில் செலவுகள் வந்து கொண்டே இருக்கும். இருக்கும் இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு செல்ல வேண்டியிருக்கும். விபத்து பயம் ஏற்படும். முகம் தெரியாத எதிரிகளால் ஒருவித பயம் உண்டாகும். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கலவையான பலன்களையே சந்திக்கவிருக்கிறீர்கள். முதல் பாதியில் நற்பலன்கள், பிற்பாதியில் அனுகூலமான பலன்களை பெறுவீர்கள். இயல்புக்கு அதிகமான நற்பலன்கள் இருக்கும் என்பதால் கவலை வேண்டாம். இந்த மாதம் இந்த மாதம் முழுவதும் சிவ சக்தியை வணங்கி வாருங்கள். அவர்கள் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன்.